Hi friends, Siragadikka Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஆண்டி என்ன நீங்கள் பேசுகிறீங்க? எங்களுடைய பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு அந்த பணம் திரும்ப வந்தால் நான் உங்ககிட்ட கொடுத்துட்றேன். போதும் வாயை மூடடி. உன்கிட்ட நான் வந்து உன் அப்பா கிட்ட உன் மாமா கிட்ட யார்கிட்டயாவது பணத்தை வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னால் கடைசியில் ஒட்டு மொத்தமாக சேர்த்து என் வீட்டுக்கு ஆப்பு வைக்கிறியா? யார் என்ன சொன்னாலும் இந்த வீடை விற்க மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரொம்பவே கோவமாக போனதோ உடனே ரோகிணி மனோஜ் கிட்ட, மனோஜ் நீ போயிட்டு காலில் கையில் விழுந்தாவது ஆண்டியை ஒத்துக்க வை, உன்னால மட்டும்தான் ஆண்டியை சமாளிக்க முடியும்னு சொல்றாங்க. உடனே மனோஜ் போயிட்டு, அம்மா நான் உன் காலில் விழுந்து கேட்குறேன், என்னால் வந்து எப்பவுமே முதலாளியா மட்டும்தாம்மா இருக்க முடியும், தொழிலாளியா என்னால் இருக்க முடியாது. அப்படி இல்லைன்னா என்னுடைய ஷோரூமை எனக்கே கொடுத்துட சொல்லு, நான் அதை எப்படி மெயின்டைன் பண்ணுமோ அதை நான் பண்ணிக்கிறேன்னு சொல்றாங்க. உடனே ஸ்ருதி யார் ஒத்துக்கிட்டாலும் நான் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், கேஸ் கொடுப்பேன் நல்லா சொல்லிட்டு ஸ்ருதி வந்து சொல்றாங்க. உடனே ரோகிணி வந்து, என்ன ஸ்ருதி நீங்க பணக்காரின்றத திமிரை வந்து காட்டிட்டு இருக்கியா? பணக்காரின்ற திமிரையும் காட்டல, எதையும் நான் காட்டல, எங்களுக்கு சேர வேண்டிய உரிமையை நான் கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு? அதுவும் இல்லாம இது அங்கிளுக்கானது, அங்கிள் மட்டும்தான் இதுல இருக்கணும், வேற யாராவது உட்காருன்னு சொன்னா நான் கண்டிப்பா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொல்லிட்டு ஸ்ருதி ஒரு பக்கம் வேற லெவல்ல மாஸ் பண்றாங்க. இப்ப விஜயா என்ன செய்ய போறாங்க? வீடை வித்து மனோஜுக்கு பணத்தை கொடுப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.